நமது அன்றாட இதுலையும் எப்பயும் நம்ம பிராக்டிக்கல் வடிவமாக என்னென்னதெல்லாம் செய்வோம். உழு என்ற ஒரு வந்திருந்ததுன்னா இந்த மாதிரியான ஒரு உயர்வு உணர்வு, ஒரு உஜுப் சுயதிருப்தி வந்தால் என்னென்ன பாவங்கள் வந்து சேரும் தெரியுமா? விட்டு கொடுப்பு வராது. இது உள்ளவர்கிட்ட விட்டு கொடுப்பு வராது. மன்னிக்கிற தன்மை என்ன செய்யாது, வராது. அப்படியே மன்னிக்கிற இடமாக இருந்தாலும் அவருக்கு பெருமை சேர்க்கிற இடமாய்க்கும் அது. அப்படி இடத்துல மன்னிப்பார். கோபம் வேகமாக வரும். கோபம் என்ன செய்யும்? வேகமாக வரும் கோபம். மட்டம் தட்டுறது தாராளமாக இருக்கும். மட்டம் தட்டுறது தாராளமாக என்ன செய்யும், இருக்கும். இவ்வளவோடு சேர்ந்து எல்லாம் இருக்கும். இபாதத்து, தொழுகை எல்லாம் இருக்கும். ஒரு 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 கவிஞர் ஒரு வசனம் எழுதியிருந்தார். எனக்கு அநியாயம் செய்தவர்களுக்கு எதிராக துவா கேட்பதற்காக பள்ளிக்கு போனேன். ஆனால் அநியாயம் செஞ்சவங்களாம் முன்சப்புல உட்கார்ந்துட்டு இருந்தாங்கன்றார். எப்படி? என்ன அநியாயம் செய்தவர்களுக்கு எதிராக துவா கேட்க நான் பள்ளிக்கு போனேன், அங்கே முன்சப்பில் அநியாயம் செஞ்சவங்களாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்கன்றார். அப்படின்னா என்ன? முன்சப்பில் உட்கார்ந்து எல்லாம் செஞ்சுட்டு தான் என்ன மற்ற எல்லா பாவத்தையும் என்ன செய்யறது. என்ன உணர்வு தெரியா? நம்ம செய்கிற பாவங்களுக்கு முன்சப்புக்கு போனால் தாண்டா மன்னிக்கப்படும் என்ற ஃபீலிங்கில் போகிறாங்களா என்னன்னு விளங்கல. அதாவது முன்சப்புக்கு போகிறதெல்லாம் தவறு கிடையாது, முன்சப்பு தான் சிறந்த சப்பு. ஆனால் அநியாயம் செஞ்சவங்களாம் முன்சப்பில் தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க என்னது சொல்லக்கூடிய அளவில் இன்றைக்கு இபாதத்துக்கும் மற்ற வாழ்க்கைக்கும் இடையில பெரிய டிஃபரெண்ட் ஆகிட்டு, நல்ல மனிதர்கள் எல்லாம் இபாதத்துக்கு வெளியே உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அஹ்லாக்கில் மோசமான மனிதர்கள் எல்லாம், அஹ்லாக்கில் நல்ல மனிதர்கள், இபாதத்தில் மோசமானவங்க எல்லாம் வெளியே உட்கார்ந்து நிற்கிறாங்க. இபாதத்தில் நல்லம், அஹ்லாக்கே இல்லை, முன்சப்பில் உட்காந்துட்டு எல்லாரையும் சொல்லலை இது பண்ணிட்டா முன்சப்பில் உட்கார்ந்தே மோசம் சொல்லலை. விதிவிலக்காக அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்ட நிறைய மக்கள் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. ஆனால் தலைகீழான ஒரு நிலை என்ன செய்கிறது வந்திருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த உஜுபுடைய தன்மையை எப்படி மாற்றுவது? இந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும். சாதாரண விஷயத்தில் நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம், சாதாரண பேச்சில் விட்டு கொடுக்க மாட்டோம். எப்படி இந்த உஜுபு வளர்ந்து போனால் இந்த ஜாகலியா மக்கள் வந்து 40 வருஷத்துக்கு ஒரு ஒட்டகத்துக்காக யுத்தம் செஞ்சாங்களோ அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு யுத்தம். வீதியில் நீங்கள் போகிற டைமில் காணலாம், யாராவத்த வந்து ஹோன் அடிச்சிருவான், பின்னால் போகிற வேகமாக ஹோன் அடிச்சிருவான். இவர் போகிற வண்டி கொஞ்சம் பெருசாக இருந்துன்னு வைங்க, இவர் போகிற வண்டி கொஞ்சம் பெரிய லெவலில் வண்டி, அங்கே ஹோன் அடித்தா ஒரு ஆட்டோ வண்டி வைங்க, அவ்வளோதான். இதே லெவலில் வண்டி ஹோன் அடித்தா ரைட், நம்ம ரெண்டு பேரும் தானே பரவாயில்லன்ட்டு போயிடுறது. நிறைய நீங்கள் காணலாம். ஆனால் சாதாரண ஒரு மோட்டார் சைக்கிளில் போகிறவரோ அல்லது ஆட்டோவில் போகிறவரோ ஹோன் அடித்தா விண்டோ திறந்துடுறது. விண்டோ திறந்து என்ன டீசெண்டாக போக தெரியாதான்னு கேட்குறது. எப்படி டீசெண்டாக போக தெரியாதான்னு கேட்குறது. இந்த அதாவது வார்த்தையுடைய பின்னணி இவர் கேட்டது சரி, அவர் செஞ்சது பிழை என்பது அல்ல. நீ இவ்வளவு கோபம் எடுக்க வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் அல்ல அது. அதுதான் அங்கே தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. நீ இவ்வளவுக்கு டென்ஷன் ஆக வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் அல்ல. உண்மையிலேயே நீ இதுக்கு டென்ஷன் ஆகுவது நியாயமான விஷயங்களுக்கு நீ டென்ஷன் ஆகிறையாக இருந்தால் நீ உண்மையிலே வீட்டில் நடக்கக்கூடிய பாவங்களுக்கு டென்ஷன் ஆகிருக்கிறியா?
5 நேரம் தொழாததுக்கு இந்த டென்ஷன் நீ காட்டிக்கிறியா? குர்ஆன் ஓதாததுக்கு நடக்கக்கூடிய முன்கர்கள், சமுதாயத்தில் நடக்கக்கூடிய தவறுகளுக்கு எவ்வளோ காட்டிக்கிறியா? இல்லை அப்படின்னு உன்னோட ப்ரொசீஜருக்காக நீ காட்டுறா. இதை எதுக்காக காட்டுற? உனக்குள்ள ஒரு பிரச்சனைக்காக நீங்க இதை காட்டுகிறீர்கள் என்பதுதான் அர்த்தம். அப்ப நமது நிலையை நம்ம என்ன செய்கிறோம், காட்டுகிறோம் என்பது. இந்த உணர்வு இருக்குதே, இது சாதாரண விஷயமாக இருக்கலாம், ஆனா உள்ளத்துல உள்ளத்துக்கு அல்லாஹ் அழிச்சு விட்டுருவான். உள்ளத்துல உள்ளதுக்கு அல்லாஹ் தாலா என்ன செய்வான், அழித்து விடுவான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்கள் பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் முன்னால வலது அல சாப்பிடாம இடதால சாப்பிட்டு நிற்கிறார், வலதால சாப்பிடாம இடதால சாப்பிட்டுட்டு இருக்கிறார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலதால சாப்பிடுங்கன்னு என்ன செய்றார் அவர் சொல்றாங்க. அவர் என்ன செஞ்சாரு? சாப்பிடல, இடதாலே சாப்பிட்டார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு சபித்தார்கள்னு வருது. அந்த கை வாய் பக்கம் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சபிச்சான்னு வருது. எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன நினைப்பீங்க, ஒரு செய்தியை மேலோட்டமா பார்க்குற டைம்ல இடது கையால தின்று எத்தனையோ பேர் சபிக்காம அபூஜால் இஸ்லாத்துக்கு வரணும், அபூலஹப் இஸ்லாத்துக்கு வரணும், தாயிஃபில் உள்ள மக்கள் எல்லாம் சபிக்காம வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு இஸ்லாத்துக்கு வரலாம், அடுத்த வாரம் வரலாம், இவங்களுடைய சந்ததி இஸ்லாத்துக்கு வரலாம், அப்படியெல்லாம் சொன்ன ரசூல்லாங்க இடது கையால சோறு தின்னதுக்கு என்ன செஞ்சு விட்டாங்க, சபிச்சு விட்டாங்க. அப்படி இடத்தை பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? பாவம் என்ற தோற்ற அடிப்படையில் இது சின்னது, அது பெருசுதான். ஆனா உள்ளத்துல உள்ள அந்த பெருமை அடிப்படையில் இது ஆக பெரிது. இது என்ன ஆக பெரிது என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். இந்த மாதிரியான ஒரு நிலை நமது லைஃப்ல என்ன செய்யக்கூடாது, என்றைக்கும் வரக்கூடாது. வெளிப்படையான சர்வசாதாரணமான விஷயங்களுக்கெல்லாம் இந்த உணர்வுகள் நமக்கு சண்டை என்ன செய்யும், வரும். சர்வசாதாரணமான விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இது போன்ற பெருமை உணர்வு, சண்டைகள் அப்படி எடுத்து பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உஜுபை வந்து என்ன செய்தார்கள் சொன்னால், ஒரு மனிதனை அழித்து விடக்கூடிய ஒன்று இன்னொரு செய்தியில் என்ன செய்தார்கள், சொன்னார்கள். இந்த உஜுபு வந்து அழிக்கக்கூடிய ஒன்று, அப்படியே டோட்டலாக தகர்த்தறியக்கூடிய ஒன்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த எச்சரிக்கையின் காரணமாகத்தான் ஒரு நபித்தோழர் ரசூலாங்கிட்ட கேட்கிறாங்களே, ஒரு மனிதர் தனது ஆடை அழகாக இருக்கும்னு நினைக்கிறார், தன்னோட செருப்பு அழகாக இருக்கும்னு நினைக்கிறார், இதுவும் பெருமையா என்று கேட்டாங்க ரசூலாங்க. எந்த இடத்துல நீங்க என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, கிபிர் பெருமை என்ற வார்த்தை ஒரு இடத்துல வந்துச்சுன்னா எல்லாத்தையும் குறிக்கும். அது அரபுலையோ தமிழ்ல எங்க வந்தாலும் பெருமையுடைய எல்லா வகை, அதாவது அகங்காரம், அதே போல என்னது புடிவாத குணம், அதே போல தற்பெருமை, சுய திருப்தி, இந்த மாதிரி எல்லாத்தையும் அதை என்ன செய்யும், குறிக்கும். பிரிச்சு ஒரு இடத்துல வந்துச்சு என்று சொன்னால் அது வேறு வேறு கருத்துல என்ன செய்யும், அந்தந்த கருத்துக்களை குறிக்கிற மாதிரி வரும். மார்க்கத்துடைய எல்லா விஷயங்களையும் இது உண்டு. ஷிர்கு குஃபுர் என்று ஒரு இடத்துல சேர்ந்து வந்துச்சுன்னா ஷிர்கு வேற குஃபுர் வேற, விளங்கிட்டா? ஷிர்கு என்ற ஒரு இடத்துல பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா அதுல குஃபுரும் அடங்கும், குஃபுர் என்ற ஒரு இடத்துல பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா அதுல ஷிர்கும் அடங்கும். அதே போலதான் ஈமான் இஸ்லாமும். ஈமான் இஸ்லாம் என்று ஒரு இடத்துல பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா ஈமான் வேற இஸ்லாம் வேற. ஆனா ஈமான் ஒரு இடத்துல பொதுவாக பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா அதுல என்ன அடங்கும்? இஸ்லாம் அடங்கும். இஸ்லாம் ஒரு இடத்துல பொதுவாக பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா அதுல என்ன அடங்கும்? ஈமான் அடங்கும். இது பொதுவான அடிப்படை. அதே மாதிரி தான் பெருமை கிபிர் என்று பயன்படுத்தப்பட்டுச்சுன்னு சொன்னால் எல்லாமே அடங்கும். ஒரு இடத்துல ரசூலுல்லாஹ் சேர்த்து பயன்படுத்தினாங்கன்னா தனித்தனியாக என்ன செய்யணும், நாம அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்குறாங்க, ஒரு மனிதன் தன் ட்ரெஸ் அழகா இருக்கணும்னு விரும்புறாரு, அதே போல தன் செருப்பு அழகா இருக்கணும், இது பெருமையான்னு கேட்டாங்க. இது பெருமையாகன்றது கேட்டதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமைக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க பாருங்க. பெருமைண்டா இதல்ல, அதாவது நாங்கள் என்ன நினைக்கிறோம்டா தோற்றத்தில் பெருமைண்டு, பெருமைண்டா அதல்ல. பத்ருல் ஹக் வகம் துன்னாஸ், உண்மையை மறைத்தல், மக்களை கேவலமாக பார்த்தல், இதான் பெருமை. நாங்கள் ரசூலுல்லாஹ் உண்மையை மறைக்கிறது பெருமை. பத்ருல் ஹக் உண்மையை மறைத்தல், வகம் துன்னாஸ் மக்களை வந்து என்னது சீப்பாக ரெண்டாந்தரமாக பார்ப்பது பெருமைனா. பார்ப்பது ஒன்றும் சொல்லலை, நடை உடையெல்லாம் இவர் என்ன செய்து பசந்தா இருக்குது, ட்ரெஸ் அழகாய்க்கு அந்த மாதிரி இருக்குது, என்ன பெருமை. சும்மா ஒருத்தவன் நல்ல அழகான வண்டியில் போனால் அவனுக்கு பெருமைன்றது. அழகான வண்டியில் போகிற இவர் பஸ் ஸ்டாண்ட் நின்று பாரு, இவர் ஏற்றாமல் போய்ப்பாங்க, விளங்கிட்டா போனோன்னு எல்லாம் பெருமை. எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டவன் தெரியுமா ஊரில், இன்றைக்கு எப்படி போகிறான் விளங்கிட்டா, நம்மளே பார்க்கறதுக்கும் இல்லை. இவங்களோட வாப்பா என்ன கஷ்டப்பட்டார் தெரியுமா, அது பரம்பரையே இழுத்து என்ன அவன் வானத்தில் போனதுக்காண்டி, இவரை ஏற்றாதுக்காக வேண்டி, அதெல்லாம் பெருமைன்னு சொல்லுவாங்க. நடக்குதா இல்லையா? அதெல்லாம் பெருமைன்னுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனத்தில் போகிறது எந்த இடத்துல இருக்கிறதுன்றதில்ல. சில பொழுது ஒரு ஏழைட்ட பெருமை வரும். ஒரு ஏழைட்ட என்ன செய்யும்? பெருமை வரும். பணக்காரன்ட்டே வரணும்ன்றது இல்லை, இயல்பு அப்படியாக இருந்தாலும் அப்படியே வரணும் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா மூன்று பேரை பார்க்க மாட்டான். அதுல ஒருவர் ஆயிலுன் முஸ்தக்பிர், பெருமை அடிக்கக்கூடிய ஏழை என்னாங்க ரசூலுல்லாஹ். பெருமை அடிக்கக்கூடிய ஏழைண்டா என்ன? பெருமை அடிக்கக்கூடிய ஏழை என்ன? ஒரு ஏழையை பொறுத்த வரைக்கும் அவனுடைய இயல்பான நிலை பணிவாக தான் இருக்கும். அவனுடைய கஷ்டங்களால் அவனுடைய இதால் பணிவாக இருக்கும். ஆனால் அவனுடைய பேச்சுக்கள் பெருமைத்தனமாக இருந்தால் அல்லாஹ் அவரை பார்க்க மாட்டான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதரர், இது வந்து நம்மளை என்ன செய்யும், ஒரு அழிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் என்றதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். உள்ள அளவில் எந்த ஒரு துளி அளவிலும் நம்ம என்ன செய்து விடக்கூடாது, வந்து விடக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமையுடைய எல்லா வடிவத்தையும் தடுத்தாங்க. உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதரை அந்த இடத்தை விட்டு எழுப்பாட்டி விட்டு உட்காரக்கூடாதுன்னாங்க. அந்த இடத்தை விட்டு எழுப்பாட்டிட்டு நீங்க உட்காரக்கூடாதுன்னாங்க. ஆனால் பொதுவாக எல்லா பள்ளிகளையும் பொதுவாக நடக்கும். பிள்ளைகள்லாம் வந்து முன் சஃபில் நின்றிருக்கும், கடைசிக்கு வாரது, காம சொல்லுக்குள்ள வாரது, ஏய் சின்ன பிள்ளைலாம் பின்னுக்கு போன்றது அனுப்பிடுறது. அவன் அதோட போனவன் தான் திருப்பி வாரதில்லை பள்ளிக்கு, விளங்கிட்டா? அதோட பின்னுக்கு போகிற பின்னுக்கு தானே அனுப்பினது, அப்படி போனவன் பள்ளிக்கே வாரதில்லை. அதுக்கு ஒரு 16 வயசில் சொல்கிறது என்ன, புள்ள பள்ளிக்கே வாரான் இல்லை, நீ தான் அனுப்பிவிட்ட வெளியே, விளங்கிட்டா? முன் சப்புக்கு வந்து நிற்கிற நேரத்தோட வரணும், வராமல் வந்தவர்களை பின்னுக்கு அனுப்புறது, இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு நிலைமை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்னது, ஒரு மனிதர் ஒரு இடத்துல இருந்து ஒருத்தரை எழுப்பாட்டி விட்டு அந்த இடத்துல உட்காரக்கூடாதுன்னா பெருமையுடைய வடிவம். பெருமையுடைய வடிவத்தை சரியா நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணுமா? ரிசர்வ் ஃபார் கிளேஜின்னு அடிச்சிக்க பஸ்ல மதகுருமார்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அவ்வளவு க்ரௌடில் எல்லா மக்களும் நின்று கொண்டிருக்கிற டைமில் இவன் ஃபஸ்ட்டுக்கு இடம் பிடிச்சிருப்பான். எங்கே ஒரு 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஃபஸ்ட்டுக்கு இடம் பிடிச்சி உட்காந்துப்பான். ரெண்டு மதகுரு வந்துடுவாங்க. மதகுரு வந்தோடனே அவன் பேசாமல் நிற்கிறவன், எழும்பணும் நான் உட்காரணும், இவன் எழும்பணும் நான் உட்காரணும். ஒரு முஸ்லீம் அந்த இடத்துல உட்கார்றது ஹராம். உரிமை கேட்டுட்டு இருக்கிறான், உரிமை கேட்டுட்டீங்க. ஏன்னா எங்களுக்கு இதே மாதிரி சம உரிமை வேண்டும், நாங்களும் மத குரு தாண்டு. நீ அப்படி செஞ்சா நீ மத குருவே இல்லை. நீ அந்த உரிமையை நீ கேட்டியன்னு வையே, நீ மத குருவே அல்ல. எல்லா இடத்துலையும் போய் முதலாம் போகிறதுக்காண்டு காட் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் போய் முதலாவது போய் நிற்கிறதுக்காண்டி 10 பேர் வரிசையில் நிற்கிறது, காடை காட்டி ஃபஸ்ட்டுக்கு போகிறது, காடை காட்டி என்னது ஃபஸ்ட்டுக்கு போகிறது. இது பிழை இஸ்லாமிய அடிப்படையில். வரிசையில் நீ 10வது நின்றா 10வதா போ, இதுதான் இருக்கணும். அப்போ ஒரு மனிதரை அந்த இடத்துல விட்டு எழுப்பாட்டி விட்டு நீ உட்கார்றேன்டா அது எப்படி? அது பிழை. உனக்கென்று நீ போக வேண்டிய இடம், நீ பைத்தான ஆகணும், உன்னோட கடமை, உன்னோட பொறுப்பு, அது வேற ஒரு அம்சம். ஆனால் இது அப்படியா? இது எல்லோருடைய சிரமத்துக்கு மேலாக நடக்கும். ரசூல் சரி, இதெல்லாம் நம்ம வந்து சட்டமாக மட்டும்தான் பார்த்துக்கிறோம். பெருமையுடைய வடிவங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். பெருமையுடைய வடிவங்களை தடுத்தாங்க. இந்த தோல் போறது இருக்குது, மற்றவர்களுடைய தோல் புஜங்களை தாண்டி ஜும்மால போறது வெறும் இதோட சப்ஜெக்ட் அல்லது, உள்ளத்துடைய பெருமையோடு சம்பந்தப்பட்ட என்ன சப்ஜெக்ட். நீ வந்த இடத்துல உட்காரணும், விளங்கிட்டா? ஏஜ்லெஸ் ஃபகத் ஆதைத்த நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல உட்கார நீ மக்களை நோவினைப்படுத்தி விட்டீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எந்த ஒரு வகையிலும் எங்களிடத்தில் என்ன செய்யக்கூடாது, இந்த உணர்வுடைய வெளிப்பாடு வந்துடக்கூடாது.